எனக்கு அன்பான தேவச்சனங்களே, இந்த நாளுக்குரிய வார்த்தையானது, தேவனே சுத்த இருதயத்தை என்னில் சிருஷ்டியும். இன்றைக்கு கூட நம்ம இருதயம் சுத்தமா இருக்குமானால் நம்ம கண்களும் வெளிச்சமா இருக்கும். சுத்தமா இருக்க விரும்புறாரு. இந்த இருதயத்துல சும்மா எல்லார்கிட்ட அன்பா இருக்கிற மாதிரி நம்ம நடிக்க கூடாது. அன்பை முழுமையா காட்டணும். அது போல அன்பா இருக்கிறேன்னு சொல்லிட்டு அவங்கள எந்த ஒரு பலவீனம் ஆனா அவங்கள விசாரிக்காத இருக்கக்கூடாது. அவங்க விழுந்து போயிட்டா அவங்கள கிட்ட போய் தூக்கி விட நம்ம தயங்கக்கூடாது. எல்லா விதத்திலும் ஒரு சுத்த இருதயம் நம்மளுக்கு தேவை. நான் அன்பா இருக்கிற அன்பா இருக்கிறேன்னு வாயில சொன்னா மட்டும் போதாது, உன் இருதயம் சுத்தமா பிறர் மேல அன்பு வைக்கணும். வேதம் சொல்லுது, என்னிடத்துல அன்பு கூறுவது போல பிறரிடத்துல அன்பு கூறுங்கன்னு. நம்ம என்ன வாழ்ந்துட்டு போக போறோம்? இருக்கிற வெறுல இருதயத்துல கசப்பு இல்லாத, வெறுப்பு இல்லாத, குழப்பம் இல்லாத, பாவமான வாழ்க்கை இல்லாத சுத்த இருதயத்தை தான் ஆண்டவர் நம்ம கிட்ட எதிர்பார்க்கிறாரா. இன்றைக்கு ஒரு தீர்மானம் எடுப்போம். இனி வரப்போற நாட்கள் எப்படி இருக்க போதோ தெரியலங்க. நம்ம இருதயம் சுத்தமா வைக்கும்போது நிச்சயமாய் கர்த்தர் நம்ம விரும்புகிறத நம்ம வாழ்க்கையில செய்வார். நம்ம மனுஷனுக்கு பிரியமா நடக்கிறதை விட தேவனுக்கு பிரியமா நடப்போம். கர்த்தர் தாமே நம்மளை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.